Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jayagururaya. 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 பகவான் ஒரு காலத்தில் சாப்பிட்றது கூட காசு இல்லாமல் 5 நாள் 6 நாள் பட்டினியெல்லாம் இருந்திருக்காங்க. அவ்வளோ தூரம் துன்பத்தில் கஷ்டத்தில் இருந்திருக்கிறாங்க. ஒரு டீ கடை வச்சிருக்கக்கூடிய ஒரு அன்பர் ஒரு டீயும் வடையும் கொடுத்தா கூட அதை பெருசாக பகவான் ஆனந்த கூத்தாடுவார். அவ்வளோ பெரிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடந்து வந்தவர் பகவான். நான்லாம் உண்மையிலேயே பகவானை திருவண்ணாமலை ஆசிரமத்தில் போய் பார்த்தப்போ அவருடைய சமாதிக்கு பின்பக்கம்தான் அவர் கடைசி காலத்தில் நோய்வாய்ப்பட்டு படுத்திருந்த படுக்கையெல்லாம் இருக்குது. என்னுடைய ஒரே ஒரு பிரார்த்தனை என்னவாக இருந்ததுன்னா, போதும் சாமி, நீங்கள் எல்லாருக்கும் வேண்டி உழைச்சதெல்லாம் போதும், இனி எங்களுக்கெல்லாம் அருள் புரிஞ்சதெல்லாம் போதும், நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இனியாவது உங்களுடைய ஆன்மா பரிபூர்ணமாக நீங்கள் நிம்மதியாக இருங்க சுவாமி. இனியும் எங்களுக்காக வேண்டி நீங்கள் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு எங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், பண்ணுனதெல்லாம் போதும். அவ்வளோ துன்பப்பட்டார் சுவாமி. நடந்து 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 அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ துன்பப்பட்டு, இதெல்லாம் யாருக்காக? நமக்காக. அடுத்த சத்சங்கத்தில் இதை பற்றி நான் விளக்கமாக சொல்கிறேன். வரக்கூடிய சனிக்கிழமை பகவானுடைய அவதார நோக்கம் என்ன, அவர் எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டார், அவர் ஏன் வேற எந்த சுவாமியும் போல இல்லாமல் பிச்சைக்காரனாக வந்தார், அதுக்கே ஒரு காரண காரியம் இருக்குது. அதை பற்றியெல்லாம் நம்ம விளக்கமாக இந்த வரக்கூடிய சனிக்கிழமை நம்ம பேசுவோம். மிகச்சிறந்த சத்சங்கம். அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி அன்னைக்கு தான் இந்த சிவனுக்கு உண்டான பிரதோஷம் இருக்குது. பிரதோஷ நாள் அன்னைக்கு யாரும் மிஸ் பண்ணாதீங்க. பானு, ஒரு சிறப்பு மந்திரம், சிவ மந்திரம் நம்ம அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து உச்சரிக்க போகிறோம். வில்வ இலை எல்லாருக்கும் தருவோம். வில்வ இலையால் சிவனுக்கும் பகவானுக்கும் அபிஷேகம் பண்ணுறோம். அந்த மந்திரத்தை சொல்கிறப்ப உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் தீர்ந்து வீட்டில் உங்களுக்கு ஒளிமயமான பிரகாசம் தெரியும். குழந்தைகள் நல்லபடியாக வளரும், படிப்பு நல்லபடியாக வரும், கணவருக்கு நல்லபடியான தொழில்கள் நல்லபடியாக தொழில்கள் நடக்கும். ஏன்னா சிவனுக்கு பிரதோஷ நேரத்தில் வில்வ இலை அபிஷேகம் நாம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் சிவன் கோயில்களுக்கு போனீங்க கூட அங்கே அர்ச்சகர் தான் பண்ணுவார். நாம் வெளியே வெறுமனே வாய் பார்த்துட்டு நிற்கணும். இங்கே நாம் சிவனுக்கும் நம்ம பகவானுக்கும் நாமளே பண்ணுவோம். அந்த மந்திரத்தை சொல்லி பண்ணுவோம். பகவானே தான் ஈஸ்வரன், ஈஸ்வரன் தான் பகவான். இல்லை அவருக்கும் சிவனுக்கும் சேர்த்து நம்ம பண்ணுவோம். அது முடிஞ்சோன்னு சத்சங்கம். கண்டிப்பாக எல்லாரும் 4 மணிக்கு இங்கே அபிஷேகம் ஆரம்பிச்சிருக்கணும். என்ன விமலா? இல்லை அன்னைக்கு எதனா உறங்கிட்டேன், எங்கள் மச்சான் வந்திருக்காரு, மாமா வந்திருக்காருன்னு எந்த நோ மோர் எக்ஸ்கியூசஸ். 4 மணின்னா அங்கே நம்ம அபிஷேகம் ஆரம்பிச்சிருக்கிறோம். சரியா? ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக.
இதில் ரெண்டு விஷயங்க. ஒன்று, பகவான் யோகி ராம்சுரத்குமாருக்கு ரொம்ப மனம் கவர்ந்த ஒரு பக்தர். அவர் வந்து அவரை he is my king அப்படிம்பார், அவர் என்னுடைய ராஜா அப்படிம்பார். எல்லா பக்தர்களும் கேட்டாங்க, என்ன சுவாமி?